வணக்கம், கந்திகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஏரியாவில் மழையா? பின்னாடி பாருங்கள், மரம்லாம் நல்லா இருக்கா? அதனால் இந்த மரம் தொடர்பாக ஒரு நியூஸ் சபரிமலையை பற்றி பேச போகிறேன். இன்றைக்கி ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. இன்னிலேருந்து மலைக்கு போகிறவங்க பெரிய பாதை இப்படி போகலாம். ஐ மீன் எரிமேலி, அழுதா அன்று கரிமலை, நீலிமலை அப்படின்னு வரும். அந்த பம்பா ரூட் வழியாக அப்படி போகலாம். அது எல்லோரும் தெரிஞ்ச பெரிய பாதை. அது அறுபது நாற்பத்தேழு மைல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலேயே. இன்னொரு ரூட் வந்து பின்னாடி வரும். அதாவது மலையிலேருந்து புல்மேட்டு வழின்னு ஒன்று இருக்குது, பேக் சைடு. அது புல் புளி சாரி புல்மேடுன்னு பேர். அந்த வழியாக இப்போ அலோவ் பண்ணுறாங்க. அங்கேருந்து நீங்கள் போகலாம் மேலே. நாங்கள் முதல் வருஷம் போகும்போது ஜோதி பார்த்துட்டு அந்த புல்மேட்டு வழியாக தான் இறங்கணும். அது வந்து அந்த புல்மேடுன்றது ம சபரிமலைலேருந்து கொஞ்சம் ஹைட்டாக போகும். மேலே போய் அங்கேருந்து இறங்கணும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பொன்னம்பலம் மேடு க்ளீனாக தெரியும், நேருக்கு நேர் பார்க்கலாம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சன்னிதானமே கீழே தெரியும். சன்னிதானம் கொஞ்சம் டவுனில் பார்க்கலாம். இப்போ அந்த வழியாக கூட நீங்கள் வரலான்னு சொல்கிறாங்க. அது எங்கன்னா அந்த ரூட் எங்கே போக நேராக குமிழி போகுது. அதாவது வண்டி பெரியார் அந்த ரூட் எப்படின்னா முக்குழி சத்திரம் வனப்பாதைன்னு ஒன்று இடம் இருக்குது. அது வழியாக குமிழி வரும். அங்கேருந்து வண்டி பெரியார் ரூட்டில் வந்தீங்கன்னா அங்கேருந்து ஜீப் மூலிமா நீங்கள் நேராக அந்த மதுரை அந்த கிட்ட நெருங்கிடலாம். மதுரை தே தேனி கிட்டே வந்துடணும்னு வைங்களேன். அந்த ரூட் குமிழி ரூட்டுன்னு சொல்லுவாங்க. அது சரியாக வருது. அந்த மதுரை கிட்டே தான் வரும், தேனி அந்த இதில் வரும். அங்கேருந்து நிறைய நம்ம ஊர் பஸ்ஸே இருக்குது, நம்மளை கூப்பிடுவாங்க. தமிழ்நாட்டு பஸ்லாம் அங்கே ரெடியாக இருக்கும் அந்த இடத்துல. ஏன்னா பார்டர் விட்டு அங்கே தான் இருக்கும். அதுலேருந்து நம்ம ஏறி வரலாம். இதில் என்னென்ன பெரிய பாதை போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா இப்போ மழை காலம். நான் கொஞ்சம் அனுபவத்தில் சொல்கிறேன், அதான் வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் போகும்போதே கொஞ்சம் அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் வைக்க மாட்டாங்க. கரெக்டாக டிசம்பர் பதினேழாந்தேதி திறப்பாங்க, சரிங்களா? ஓப்பன் பண்ணால் அது ஒன் மந்த் இருக்கும். அது ஜனவரிக்குள்ளே அந்த மகர ஜோதி வரைக்கும் அது போகலாம். டிசம்பர் சாரி டிசம்பர் ஒன்றாந்தேதி திறப்பாங்க பெரிய பாதைலாம். அது வரைக்கும் போகலாம் அப்படின்னு ஒரு இது. இப்போ இந்த மழையினால் பெரிய பாதை வந்து இந்த குமிழி ரூட்டை இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ரெண்டாந்தேதி வரைக்கும் திறந்துருந்தாங்க, நல்ல மழைனால மூடிட்டாங்க. அங்கெல்லாம் ரொம்ப டேஞ்சராக இருக்குங்க. இந்த இந்த பெரிய இந்த ரூட் வந்து ரொம்ப சிக்கலான பாதையாக இருக்கும். இது எருமேலி, அந்த அழுதாமலை எல்லாம் பாறைங்க, மர வேருங்க, பெரிய பெரிய வேருங்க, நடு நடுவில் இந்த குட்டி ஆறுங்க மாதிரி போகும். இதெல்லாம் கிராஸ் பண்ணி போகணும். மரம் வேறு சிக்கி சிக்கி இருக்கும், அதிலெல்லாம் நம்ம தாண்டி தாண்டி போகணும். சில அழுதாமல்லாம் வெறும் பாறைங்க இருக்கும். அந்த கல் மலை ஏறி இறங்கணும். கரிமலை இதெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட் வழி. ஏன்னா நம்ம பிரார்த்தனைக்காக நம்ம போகிறோம்னு வைங்களேன். ஆனால் போகும்போது எந்த வித சாப்பாடு எடுத்துக்காதீங்க. நல்லா அதான் நிறைய என்ன சாப்பிட்டு போகாதீங்க. வழியில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கூடுமான வர நீங்கள் லைட் ஃபுட்டாக இந்த இட்லி தோசை அது மாதிரி ஏதோ லைட்டாக பாதி ஸ்டமக்கில் போங்க. ஃபுல்லாலாம் சாப்பிட்டா மலை ஏற முடியாது, ரொம்ப கஷ்டமாகிடும், மூச்சு வாங்கும். தண்ணி பாட்டில் அவசியம் வச்சுக்கோங்க. வழியெல்லாம் உங்களுக்கு இந்த அன்னாசி பழம் நிறைய கிடைக்கும். அதை வேணால் வாங்கி சிப் பண்ணிட்டு போங்க. நிறைய சாப்பிடாதீங்க, அது ஹீட்டு, அந்த அந்த கிளைமேட்டுக்கு அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த நன்னாரி சர்பத்து ஒன்று விற்பாங்க. சில ஏமாற்று வேலையும் நடக்கும் அங்கே. சும்மா நம்ம பாட்டு அப்படியே தாகமாக போகும்போது சாமி இந்தான்னு கையில் கொடுத்துருவாங்க. நம்ம அதை வாங்கி குடித்த பிறகு பன்னெண்டு ரூபா இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபான்னு கேட்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அன்னதானம் போட் போர்டு போட்டிருந்தால் மட்டும் அங்கே போய் தண்ணி குடிங்க, இல்லை ஏதோ நீங்கள் சா வேண்டியதை சாப்பிட்டுக்கலாம். அதான் விஷயம். மற்றபடி இந்த இந்த ரூட் வந்து நல்லா அப்படியே வரலாங்க. இது வந்து வரத்துக்கு குறைஞ்சது நீங்கள் என்ன தான் மினிமம் ஸ்பீடில் வந்தாலும் ரெண்டு நாள் ஆகும் இந்த பெரிய பாதை இப்படி வர்றது, எரிமேலி டு சன்னிதானம். ஏன்னா அங்கேருந்து பம்பாவுக்கு வரத்துக்கு ஒன்று ஒன்றரை நாள் ஆகிடும். பம்பாலேருந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் நீங்கள் அங்கேருந்து போக முடியும். அங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் சன்னிதானத்துக்கு. இப்போ எல்லாம் சன்னிதானம் பம்பா டு சன்னிதானம் ரொம்ப கிளியராக இருக்குது. கொஞ்சம் அந்த நீலிமலை மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே மேலே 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 அப்படியே அப்படியே நேர் குத்தாக தெரியும். அதை பார்த்து மிரளாதீங்க. இப்போ யாரும் மிஸ் ஆகிடுவோன்னு பயப்பட பயப்படாதீங்க. எப்படி போனால் மலை மேலே தான், அங்கே தான் கோயிலாக தான் இருப்பாங்க. அதனால் ஒன்றும் பயம் வேண்டாம். கும்பல் இருக்கும்போதே நீங்களும் அப்படியே மூவ் பண்ண பாருங்கள், தனிமையில் இருந்துடாதீங்க. ஏன் இயற்கை பாதை இப்போ திடீர்னு உச்சா வந்துச்சுன்னு வைங்களேன், நான் இங்கே எல்லாம் உக்காந்துருக்காங்க அப்படி போகணும்னு போகாதீங்க. அது ரொம்ப டேஞ்சரான வழி. கும்பலாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் ஒதுக்கு புறம் வந்தால் போதும். அதுதான் விஷயம். அதே மாதிரி இந்த வழி வந்து புல்மேடுன்ற பார்த்தீங்களா, அதுதான் அந்த குமுளி வழி. இது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான வழிங்க. அது அது வந்து நம்ம உயரத்தோட மேலே இருக்கும், ஏழு அடி எட்டு அடி புல்லுங்க இருக்கும். அது வந்து அந்த புல்லுங்களெல்லாம் இந்த சீசனில் தான் கட் பண்ணி வச்சுடுவாங்க, கட் பண்ணி எரிச்சிடுவாங்க. ஐ மீன் ரூட் ஒன்று கண்டு போட்டு வைப்பாங்க நம்ம போகிறதுக்காக. அதுக்கு வந்து புள்ளிங்க பதுங்குற இடம். நாங்கள் போயிருக்கும் போதே பார்த்துருக்கோம். அங்கே வந்து சம் விலங்குகள்லாம் இருந்தது. என்னது யானை சாணம் போட்டிருக்கு. சம்டைம்ஸ் இந்த யானை சாணம் போட்டிருந்தது. அதே மாதிரி இந்த மிளகுங்களை புளி அடிச்சு போட்டுருக்கு. அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அதனால் அந்த சைடு போகும்போது தனிமையாக போகாதீங்க, கும்பலாக போங்க, கும்பலாக வாங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் நான் அஞ்சு மணி மேலே பயணம் வச்சுக்காதீங்க. ரொம்ப ரிஸ்க்கு ஜாப் அது. அதுதான் ரிஸ்க்கு ஜாப்னு விட்டுப்பா, ரிஸ்க்கு ரூட் அது. கேர் கேர்ஃபுல்லாக போங்க, கும்பலாக போங்க. அங்கே வந்து பைனாப்பிள் அண்டு லெமன் இங்கேயும் அது தான் கிடைக்கும். நன்னாரி ஜூஸ் அதுவும் லைட்டாக சாப்பிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக இருக்கும். இது இது நல்லாயிருக்கும். பெரிய பாதையை விட இந்த ரூட் நல்லாயிருக்கும். சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் வழுக்கவும் செய்யும், ஜாக்கிரதை. கையில் எந்த காரணத்துக்கு கொண்டும் ஸ்டிக்கு மட்டும் வச்சுக்கோங்க. எல்லாருமே முடியும் முடியாதுன்னு கிடையாது. அங்கே வந்து உங்கள் வீரத்தை காமிக்கக்கூடாது.
ஏன்னா ரொம்ப கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா நீங்கள் விழ மாட்டீங்க, போகிறவங்களாம் தட்டியும் போயிடுவீங்க. அதனால் கையில் ஒரு ஸ்டிக்கு வச்சுட்டு ரொம்ப பயபக்தியாக போங்க. நம்ம இதெல்லாம் வே ஊரில் வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? இதுதான் விஷயங்க. மற்றபடி பயணம் வந்து கொஞ்சம் இப்போ அங்கே மழை காலம் நேற்று கூட டிவியில் போட்டாங்க, கேரளாலாம் இப்போ ரொம்ப இதாக இருக்குன்னு. அதனால் உங்களுக்கு மூச்சு வாங்குதா அங்கேயே ஆக்சிஜன் சென்டர்லாம் இருக்குது. அங்கே போய்ட்டு நீங்கள் ஆக்சிஜன் லெவல் பார்த்துக்கலாம். ரெஸ்ட் எடுக்க சொன்னாலாம் கொஞ்சம் இருந்துக்கலாம். ஒரு ப்ரீத்திங் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துக்கலாம். எக்காரணத்துக்கு ஒன்றும் அவசரப்படாதீங்க. இப்போ முடியல, எனக்கு வயசாகிடுச்சு, என்னால் நடக்க முடியல, மூச்சு வாங்குது அப்படின்னா அங்கே டோலி இருக்குது. டோலிக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளிங்க இருக்காங்க அங்கே டோலி சர்வீஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் ஒன்றும் பயம் இல்லை. ரேட் வந்து இப்போ என்ன தெரியல, ரெண்டாயிரரூவான்னு கே நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு கேட்பாங்க போகிறதுக்கு மட்டும். அப்போல்லாம் நாங்களும் போகும்போது ஐநூறுரூவாவில் முடிஞ்சிடும், போய் வரத்துக்கு ஆயிரம் அப்படி இருக்கும். இப்போ போகிறதுக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் கொடுக்கலாம், ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் போகிறாங்க. இதில் என்னென்னா டோலி போகும்போது ஒருத்தர் ஸ்லிப் ஆனால் கூட நமக்கு அதை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஆனால் அவங்க ரொம்ப ஒழுங்காக அழகாக செய்வாங்க. அவங்க ஷோல்டர்லாம் பாருங்களேன், இந்த ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா இந்த டோலி தூக்கி தூக்கி இந்த இடத்துல குண்டாக தெரியும். நீங்கள் அதை வச்சு அவங்க டோலி தொழிலுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதான் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஜாலியாக போங்க. அதே மாதிரி அந்த சாப்பாடு விஷயம் கேர்ஃபுல்லாக இருங்க, எந்த இதுவும் சாப்பிடாதீங்க. அப்புறம் நம்ம ரிட்டர்ன் வரேன்ல, அப்போ அங்கே கேரளா அந்த இடத்துலையே இப்போ நம்ம எர்ணாகுளம் இல்லை ஸ்டேஷன்லேயே அங்கேயே இந்த சிப்ஸு விற்பாங்க, அல்வா விற்பாங்க. எங்கள் கேங்கெலாம் போகும்போது நாங்கள் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் போவோம் கேங்கை. போனால் அந்த சிப்ஸு இதுக்கெலாம் நான் தாங்க போவேன். போயிட்டு இது என்ன அது என்னன்னு கேட்டு என் கூட ஒரு அஞ்சு பேர் வராங்க. எல்லாருக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி ஆகிட்டோன்னு வைங்களேன். சாம்பிள் வாங்கி சாப்பிட்றேன்ட்டு நானும் சாப்பிடுவேன், அவங்களும் கொடுப்பேன். இது என்ன அல்வா, இது வந்து பாதாம் அல்வா சார், இது முந்திரி சார், இது காசி சார், இது அது சார்னா எல்லாத்தையும் ஒவ்வொரு பீஸ் அழகாக கட் பண்ணி சொன்னால் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு நல்லா ஒரு கால் கிலோ சிப்ஸ் ஒரு ஒரு கிலோ வாங்கின்னு வந்துகிட்டே இருப்போம். மீதி போய் எவ்வளோ வேணால் வாங்கலாம். ஆனால் அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ரெண்டு கிலோ சிப்ஸ் ஆனால் நல்லா இருக்காதுங்க. ஏன்னா ஒரு கிலோ ஆனால் அது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதே தான் இங்கே விற்கிறாங்க, இங்கே வாங்கிக்கலாம். அல்வா மட்டும் அங்கே சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு கிலோ கொடுன்னு கொடுத்தோன்னா அந்த அல்வா மாற சான்ஸ் இருக்குது. கேர்ஃபுல். அதான் விஷயம். நிறைய பேர் நான் நிறைய வாட்டி ஏமாந்துருக்கேன். அதே மாதிரி அங்கே முந்திரி பருப்பு ஒன்று விற்பான் பாருங்கள், பேக்கெட்டில் போட்டு வழியிலே முந்திரி பருப்பு விற்பான் சார். அப்போ நாங்கள் போகும்போது இருபது ரூபாய்க்கு விற்றான். இன்னும் ஒரு பாக்கெட்டே இருபது ரூபா விற்கிறான்ட்டு நான் நாலு வாங்கிட்டேன். அப்போ மேரேஜ் ஆன புதுசு எயிட்டீன் தொண்ணூறுன்னு நினைக்கிறேன், I think. ஆமாம், வாங்கிட்டு வீட்டுக்கு தான்ட்டேன். நாலு பாக்கெட் முந்திரி சும்மா போட்டு பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு. கட்டில் பார்த்தா அதெல்லாம் அந்த முந்திரிலாம் கொட்டை கொட்டையாக இருக்குது. அது வந்து இந்த பால் முந்திரிங்க. அது உடச்சுன்னா அப்படியே பால் தெரிக்குதுங்க, முழுசு முந்திரி. அது கடாயில் போட்டால் அது தீஞ்சி போனால் கூட முந்திரியே இல்லைங்க, ஏமாற்று வேலை ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பழக்கம் ஒரு பேக்கெட் முந்திரி வாங்கினா உடனே அதை உடச்சி நாலு பேருக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வராது. வாங்கின உடனே பேக்கில் வச்சுக்கணும். ஏன்னா மற்றவனுக்கு கொடுத்தா ஷேர் கம்மியாகிடுன்னு. அந்த பழக்கம் நம்ம கிட்ட இருக்கிறனால தான் அந்த வீக்னஸ் பாயிண்ட்டை வச்சு அவங்க விளையாடுறாங்க. ஆனால் அது மாதிரி ஆசைப்படாதீங்க, முந்திரி ஏமாற்றுவாங்க.
மற்றபடி கச்சா முச்சான்னு பொருள் வாங்காதீங்க. இந்த ஞாபகார்த்தமாக இப்போ குழந்தைங்களுக்கு ஊசி மணி பாசி மணி இங்கே விற்கிறதா அங்கேயும் விற்கிறான், இருந்தாலும் அங்கே வாங்கினா அது சென்டிமீட்டர். நான் அது மாதிரிலாம் பார்ப்பேன். சில இதெல்லாம் நல்லாயிருக்கும், அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப வெயிட் ஏற்றின்னு வராதிங்க, அதான் விஷயம். ஓகே, கூடுமான வரை அன்னதானம் செய்யுங்க. போகும்போது ஒரே ஒரு நான் ரெக்வஸ்ட் என்ன சொல்கிறேன்னா, ஒரே ஒரு இது என்ன சொல்கிறேன்னா, மலைக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு படித்தாங்க போகும்போது உடைக்குமா, இந்த சைடில் தான் உடைப்போம். முன்னால் நாங்கள் படியில் உடைப்போங்க. அப்போல்லாம் எண்பத்தெட்டு இந்த தொண்ணூறில் தான் இந்த படி அமைப்பு மாற்றினாங்க. அது வரைக்கும் நாங்கள் படியில் உடைப்போம். எங்கே இப்போ ஒன்றாவது மலையா ஃபஸ்ட்டு படி, ரெண்டாவது மலையா ரெண்டாவது படி அப்படின்னு பதினெட்டு படியெலாம் அடிப்பாங்க. அது தலைமையெல்லாம் தெரியும். அது ஒரு காலம். அந்த படியை ஒரு மூலையாக ஆனாலும் சொல்கிறோம், அது மாதிரி சீட் போட்டாங்க. இப்போ அந்த படி உடை தேங்காய் உடைக்கிறதுக்கு சைடில் அந்த ரூட் வச்சுட்டாங்க. அங்கே சாமிக்கிட்ட போய் அங்கே உடைக்கணும்னு வச்சு அங்கே தட்டி மாதிரி தட்டுட்டாங்க, தேங்காய் மேலே சதாரம் மாதிரி அப்படின்னு. அதே மாதிரி வரும்போது தேங்காய் உடைக்கணும்னு சொல்லுவாங்க. இருந்தால் உடைங்க, இல்லைன்னா அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு ப்ரேயர் மட்டும் வச்சுவாங்க. நல்லபடியாக இன்றைக்கி வந்துட்டேன். அடுத்த வருஷம் உங்களுக்கு எதனா ஒரு கோரிக்கை இருக்கும் நம்மளுக்கு எல்லாருக்குமே, இதெல்லாம் நிறைவேறிச்சுன்னா நிறைவேற்றுன்னு நான் மறுபடியும் வரேன், எங்கள் ஃபேமிலி நல்லா இல்லை, உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ப்ரேயர் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு ப்ரேயர் கண்டிப்பாக வைங்க, சக்ஸஸ் ஆகும். அகைன் போய் ஐயப்பனை பாருங்கள். ஓகே, சாமி சரணம் ஐயப்பா.